வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 157 360, second trial number 173 140. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 20/4/2024. இன்றைக்கி result 942 669. ஓகேங்களா? 669க்கு இன்றைக்கி நமக்கு பெரிய வெற்றி இல்லை அப்படின்னாலும் பிசி பெஸ்ட் போர்டில் 9ஆம் நம்பர் மட்டும் நமக்கு சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் 9ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 669 result. ஏ போர்டில் 6ஆம் நம்பர் வந்து 22 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இன்றைக்கி ஓப்பன் பண்ணிட்டாங்க. பி போர்டில் 32 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இன்றைக்கி ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் ஏ போர்ட்லேயும் 6ஆம் நம்பர் ஓப்பன் பண்ணிட்டாங்க, பி போர்ட்லேயும் 6ஆம் நம்பர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், எதுவுமே செட் ஆகலை. ஸோ 9ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம வந்து அதிகபட்சமாக மேட்ச் பண்ணியிருந்தோம், அதுவும் செட் ஆகலை. 29, 91, 19, 92, 49, 94 அப்படிங்கிற மாதிரி நம்ம செட் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து டபுள்ஸில் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து 1ஆம் நம்பர் செட் பண்ணோம், 1க்கு பவர் 6 வந்து அவங்க டபுள்ஸில் அடிச்சு விட்டாங்க. ஸோ இது பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஆடி இருக்காங்க. மை டார்கெட்டில் பார்த்துட்டாலும் உங்களுக்கு ஒரு 29 கொடுத்துருந்தோம், ஒரு 19 கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது 69 பவரில் பிசி மிஸ்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக பவரில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரும், போர்டு மரம்பு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி 669 result நமக்கு 9ஆம் நம்பர் சி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மரம் ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் 9ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 669 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி பிசி 69, நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 49, ஒரு 19, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 29. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிசி அன்மேட்சிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 21/4/2024 அக்ஷயா 648 ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாமா? ஏ போர்டில் 8 வந்து 15 நாள், 5 வந்து 13 நாள், 1 வந்து 14 நாள் ஆகுது.
ஏ போர்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பருக்கு மேபி வாய்ப்பு இருக்கலாம். நேற்று 8ஆம் நம்பர் வந்திருக்கணும், வரல. பி போர்டில் 1 வந்து 23 நாள், 7 வந்து 28 நாள், 8 வந்து 15 நாள். பி போர்ட்லேயும் ஒரு 8ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். சி போர்டை பொறுத்தவரைக்கும் 3 வந்து 20 நாள், 2 வந்து 12 நாள், 6 வந்து 16 நாள், 7 வந்து 15 நாள். ஸோ அவங்க எந்த பேட்டர்னில் ஆடுறாங்க அப்படிங்கிறதே கொஞ்சம் கன்ஃபியூஸ் தான். ஸோ சி போர்டில் ஒரு 3 அல்லது 6க்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான AB bc AC numbers பார்த்துருவோம். 49, 46, 43, 34, 94, 96, 93, 39, 64, 69, 63, 36, 44, 99 கொடுத்துக்கிறேன். இதில் பாருங்கள், ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படின்னா விட்டுருங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற நம்பரில் முக்கியமான நம்பர் இங்கே எழுதி கொடுத்துருக்கிறேன். 46 64, 43 34, 96 69, 93 39ன்னு சொல்லிட்டு மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரும் திரும்ப 9ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேம் பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா டோட்டலாக வந்து பார்த்தோன்னா பேட்டர்ன் வந்து மாற்றிட்டாங்க. பேட்டர்னில் மாற்றினதில் எப்படின்னா ஒன்று அடித்த நம்பரே அடிப்பாங்க, இல்லைனா வந்து திரும்ப அப்படி தான் வரும்னு சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி தான் திரும்ப அதே பேட்டர்ன் தான் வரப்போகுது. அடித்த நம்பரே தான் அடிக்க போகிறாங்க. ஸோ நேற்று வந்து 9 நம்பர் அடிச்சிருக்காங்க. ஸோ வந்து 6ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அதாவது 669ன்னு அடிச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ளே இருந்தே தான் அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா இதுக்கு பவர் அடிப்பாங்க. இதே தான் வந்து கேம் ஆட போகிறாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த 9 நம்பர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். 9க்கு வந்து பவர் 4 எடுத்திருக்கேன். ஸோ இப்படி வர மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு எடுத்துக்கோங்க. 6ஆம் நம்பரை நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இன்றைக்கி நேற்று அடித்த 2 நம்பருமே நான் எடுத்துட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் ஆட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கேம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு result இப்படி தான் வரும். ஸோ 4 9 உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு 4ஆம் நம்பர் 9 நம்பர் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்க நம்பர் திரும்பவும் 6ஆம் நம்பர், ஓகேங்களா? நேற்று அடித்த 2 6 அடிச்சிருக்காங்க. 2 6ஆம் நம்பரில் ஒரு 6ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரலன்னா ஒரு 3ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கணிப்பு தான். ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 6ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துருவோம். 649, 946, 643, 634, 694, 496, 693, 639, 964, 469, 963, 936, 699, 644ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ பாருங்கள், டபுள்ஸில் வந்துச்சுன்னா இந்த மாதிரி டபுள்ஸில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருங்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.